கொள்ளு குழம்புக்கு முன்ன கொள்ளு வறுக்க வறுத்துக்கலாம். ஒரு கப்பு கொள்ளு நல்லா கருவாத வறுத்து எடுத்துக்கணும். கொள்ளு மணக்குது, நல்லா கும்பு கும்புன்னு மணக்குது. இப்படி உருண்டு போயிடணும் கொள்ளு. இப்படி உருண்டு போனால் இது வறுபட்டு போச்சு அர்த்தம். கொள்ளு பாரு உருண்டு போச்சு. இந்த நேரத்தில் தான் கொள்ளு வறுக்கணும். எடுத்து கொட்டிக்கலாம். சட்டி அடுப்பு மேலே வச்சு ஒரு அரை லிட்டர் தண்ணி மூடி வைக்கிறேன். கொள்ளு ஆறி போச்சு, உடச்சி எடுத்துக்கலாம். உடச்சி எடுத்துக்கலாம். ஆ கொலை கொதிச்சு போச்சு, கொட்டிக்கலாம் பருப்பு. ஆ ஒரு ஸ்பூனு மஞ்சள், ஒரு ஸ்பூனு சீரகம், பத்து மிளகு நுணுக்கி எடுத்துக்கலாம். கருப்பெல்லாம் இருந்தாலும் மூணு கொத்து, பூண்டு பதினஞ்சு பல்லு. வெந்து போச்சான்னு பார்க்குறேன். ஆ வெந்துக்கிடுச்சு, தாளிச்சு விடலாம். மூணு கூணு எண்ணெய், ஒரு கூணு கடுகு, கட்டி பெருங்காயம் கொஞ்சம், சின்ன வெங்காயம் அரை கப்பு, அரைச்சி வச்ச பூ பூண்டு சீரகம், வரமிளகாய் ஆறு, ஒரு தக்காளி பழம், கொஞ்சமான புளி. ஆ கருப்பெல்லாம் இருந்தாலும் மூணு கொத்து. ஆ கருப்பாக இருந்தாலும் மூணு கொத்து. போதுமான உப்பு. இந்த மாதிரி நல்லா வணங்கும் மாதிரி பருப்பு எடுத்து ஊற்றுவேன். வேக வச்ச கொள்ளு எடுத்து ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டு. ஆ இந்த அளவுக்கு இருந்தால் எடுத்துடலாம். தாளிச்சு விட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்துக்கலாம். இறக்கி வச்சா கூட கொதிக்கும். கடையலாம். கல்லாட்டம் இருந்தால் தான் பிடிக்கும்னா கல்லாட்டம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் சாதாரண வேணுமா ஒரு தண்ணி ஊற்றிக்கலாம். கொள்ளு கடைஞ்சி அடிச்சாச்சு. கொள்ளு குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன். கொள்ளு குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்குது. இளைச்சவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளு. இந்த கொள்ளை அடிக்கடி சேர்த்திட்டு வாங்க. கெட்ட கொழுப்பு குறைச்சி உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கு. இது வாரம் ஒரு மூணு நாள் இப்படி பண்ணி சாப்பிடுங்க. உடம்பு நல்லா வலுவா இருக்கு, காற்று நல்லா பறையும். இந்த சாப்பிட்டா உடம்பு நல்லா வலுவடை. அவ்வளோ ஒரு ஆரோக்கியமானது. அடிக்கடி இதை செஞ்சு சாப்பிடுங்க.